தேவனுடைய சுகத்தை, தேவனுடைய அற்புதத்தை, தேவனுடைய அதிசயத்தை நீங்களும் நானும் பெறாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடத்தில் சில குறைகள் இருக்கிறது. அந்த குறைகள் தான் அற்புதத்தை பெறுவதற்கு தடையாக நிற்கிறது. அந்த தடையாக இருக்கக்கூடிய குறைகளை தேவன் உணர்த்தும் போது அதை யாரெல்லாம் ஒத்துக்கொண்டு, ஆமாம் என்னிடத்தில் அவிசுவாசம் இருக்குது, என்கிட்ட குறை இருக்குது, என்கிட்ட பாவம் இருக்குது, குற்றம் இருக்குது, அந்த குறைகள் தான் என்னுடைய அற்புதத்துக்கு தடையாக இருக்குது என்பதை உணர்ந்து யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அநேக நாட்களாக பலரிடத்தில் போய் ஜெபம் பண்ணி, பல நாட்கள் நீங்கள் ஜெபம் பண்ணி உங்களுக்கு ஒரு அற்புதம் கிடைக்காம இன்றைக்கு ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்கள் அற்புதம் கிடைக்காமல் இருப்பதற்கான காரணத்தை தேவன் உங்களுக்கு சுட்டி காட்டும் போது அதை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், நீங்கள் அற்புதத்தை பெறுவீங்க.